அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரலால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூவாயிரம் ஆண்டு தஸ்பீ செய்த நன்மை கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆயத்தை ஓதணும். அந்த ஆயத்தை தான் இந்த வீடியோவில் நான் வந்துட்டு சொல்ல போகிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம அந்த ஆயத்தை பார்க்கலாம். சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வசினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. திரும்பவும் சொல்கிறேன். சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வசினத அர்ஷிஹி வவிதாத கலிமாத்திஹி அப்படின்றது தான் இந்த துவா. இந்த துவாவை நம்ம ஓதுறதுனால நமக்கு மூவாயிரம் ஆண்டு தஸ்பீ செய்து நன்மை கிடைக்கும். இன்ஷால்லா நம்மளும் இந்த துவாவை ஓதுவோம், அந்த நன்மையை பெறுவோம். இன்னொரு ஒரு வீடியோவில் இன்ஷால்லா உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.